நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களையும் நம்முடைய இளம் போராளி பசுமை நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்களையும் வணங்கி, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டின் முதல் நாளான ஜனவரி இன்று நம்முடைய கட்சி புதுச்சேரி கட்சி அலுவலகத்திலே நிர்வாகிகள் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நான் நானும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி பெற்றுக் கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு இடம் இட இட பங்கீட்டினால் வன்னியர்களை கிடைக்கும் நன்மைகள் புத்தகம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. இந்த இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்தது இளைய சமுதாயங்களுக்கு தெரிய தெரிய வேண்டும். இது தமிழ்நாட்டுக்கு பத்து புள்ளி அஞ்சு, புதுச்சேரியிலே இருபது சதவீத இடஒதுக்கீடு அஹ், வன்னியர் மட்டுமல்லாத மீனவர் உள்ளிட்ட பதினோரு சமுதாயங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டிலே இந்த இளைய சமுதாயம் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் செய்த சாதனைகளை அவர்களிடத்திலே சொல்லி அஹ், கட்சியிலே இணைக்க வேண்டும். ஐயா சொல்லிய அந்த பத்து தொகுதிகளை இலக்காக வைத்து நம்முடைய களப்பணி அமை அமைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி அனைவருக்கும் புத்தாண்டு மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ் இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் மருத்துவர் ஐயா சார்பாகவும் மருத்துவர் சின்னையா சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.